குழந்தைகளுக்கான சிறந்த அறிவியல் பரிசோதனைகள் கொஞ்சம் மாயாஜாலங்களை கொண்டது. இந்த மாயாஜாலங்கள் வெறும் வேடிக்கை பார்ப்பதற்கு மட்டும் இல்லாம தந்திரத்தை நிகழ்த்தக்கூடிய செயல்முறைகளை தனித்துவமா நிற்குது. குழந்தைகள் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து மகிழ்ச்சி காணும் போது அவங்க வந்து அதை அதிகமா தேடுறாங்க. இது குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாம அனைத்து வயதினருக்கும் பொருந்தும். மாயாஜால வித்தைகள்ல வெறும் மந்திரம் மட்டும் இல்லாம தந்திரமும் உள்ளது. அந்த வகையில இன்றைய நிகழ்ச்சி வந்து உங்களை குதூகலிக்க வருது. மக்கள் வணக்கம், இது மாய வித்தை. இன்றைய மாய வித்தை நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அஸ்தினாபுரம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஐடி இன்டர்நேஷனல் பப்ளிக் ஸ்கூல் என்ற கூடிய மழலையர் பள்ளிக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து நம்மளுக்கு மாய வித்தை செய்யறதுக்காக மோகன் அவர்களும் வந்திருக்காரு. அவர் என்ன வித்தியாசமான மேஜிக் பண்ண போறாருன்றதை பார்க்கறதுக்கு நானும் ஆர்வமா காத்துட்டு இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மோகன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க?
நான் நலமா இருக்கேன். நாம வந்து மாயாஜால வித்தைகளை பார்த்தீங்கன்னா வந்து பொதுமக்கள் கிட்ட செஞ்சு காமிச்சிருப்போம் இல்லையா?
ஆமாமா.
ஆனா இந்த முறை வந்து குழந்தைகள் கிட்ட வந்து நம்ம செஞ்சு காமிக்க போறோம்.
கண்டிப்பா.
என்ன மாதிரியான வித்தியாசமான மாயாஜால வித்தைகளை எங்களுக்காக செஞ்சு காமிக்க போறீங்க?
இப்போ குழந்தைங்களுக்கு ஏத்த மாரி அவைங்க நல்லா <tsk> கலர்ஃபுல்லா பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட்டிங் அவங்களுக்கு டிஃப நார்மலா காமிச்சுட்டு, அப்புறம் அவைங்களையும் இன்வால்வ் பண்ணி, அவைங்களும் பங்கெடுத்து, அவைங்ககிட்டயும் இப்ப மேஜிக் பண்ணி காமிக்கலான்னு ஒரு ஐடியா இருக்கு.
அப்ப நாம இப்ப பார்க்க போற மாயாஜால வித்தைகள் எல்லாமே வண்ணமயமா இருக்கும் அப்படி இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா குழந்தைகள் எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்காங்களோ அதே அளவுக்கு ஆர்வமா நானும் இருக்கேன்.
ஆ.
முதல்ல வந்து குழந்தைகளை அறிமுகப்படுத்திக்கலாமா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஹாய் குட்டீஸ்.
ஹாய், வணக்கம் எல்லாருக்கும்.
ஹாய்.
Hi
Good morning.
Hi hi,
சொல்லுங்க. ஹாய். காலைல சாப்பிடலையா?
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய் சொல்லுங்க, எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க. Hi, hi.
சரி, எல்லாரும் உங்க பேரை சொல்றீங்களா? ஓகேவா? இப்போ என்னோட பேர் வந்து சந்தியா. ஆ அதே மாதிரி உங்களுடைய பேரு, நீங்க என்ன படிக்கிறீங்க, உங்களை அறிமுகப்படுத்திக்கிறீங்களா? பேர் சொல்றீங்களா? உங்க நேம் சொல்லுங்க.
ம். மகன்.
மகிழா.
ம்.
சரி, என்ன படிக்கிறீங்க?
பிசிக்கு.
என்ன படிக்கிறீங்க?
பிசிக்கு.
ப்ரீகேஜி படிக்கிறீங்களா?
ம்.
Okay, super. உங்க பேர் என்னது?
தேதகிச்சினா தேஜோ.
ஆ
தேதகிச்சினா தேஜோ.
தேஜவா?
ஆமாம்.
தேஜஸா?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர் இருக்கா உங்களுக்கு? எனக்கெல்லாம் ஒரே ஒரு பேர் தான் இருக்கு, உங்களுக்கு ரெண்டு பேர் இருக்கா? பரவாயில்லையே.
ஆமாம்.
சரி, உங்க பேர் சொல்லுங்க.
ஈ படிக்கிறோம்.
என்னது?
ஏகிவி.
சத்தமா சொல்லுங்க.
ஏகிசி படிக்கிறோம்.
ப்ரீகேஜி படிக்கிறீங்களா? உங்க நேம் நேம் என்னது? வீட்ல எப்படி கூப்பிடுவாங்க உங்களை?
பெ பெயாம் தருவாங்க.
என்ன சொல்லுவாங்க?
பெயாம் தருவாங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
மகின்.
ஆ மகின்.
மகின்.
மகினா? என்ன படிக்கிறீங்க மகின்?
ஈகிலேருந்து.
ப்ரீகேஜி படிக்கிறீங்களா? சரி, உங்க பேருப்பா?
நோவா.
உங்க பேர் தான் நோவாவா? சரி, என்ன படிக்கிறீங்க?
பெண்.
ப்ரீகேஜி படிக்கிறீங்களா? சரி சரி. உங்க பேர் சொல்றீங்களாமா?
அதுல்யா.
அதுல்யா. என்ன படிக்கிறீங்க?
ப்ரீகேஜி.
ப்ரீகேஜி படிக்கிறீங்களா?
ம்.
Super super. அப்புறம் உங்க பேரு?
சாயஸ்வரா.
ஷாய் அஷரா. என்ன படிக்கிறீங்க?
ப்ரீகேஜி.
ப்ரீகேஜியா? சூப்பர். உங்க பேருடா? உங்க பேர் என்னது?
சாரா.
சாரா. என்ன படிக்கிறீங்க?
எல்கேஜி.
எல்கேஜி படிக்கிறீங்களா? ம். உங்க பேரு?
ஸ்ரீனிகா.
ஸ்ரீனிகா. என்ன படிக்கிறீங்கம்மா?
பிகேஜி.
ப்ரீகேஜி. உங்க பேரு?
மான்வி.
ஆ,
மான்வி.
தான்வி.
மான்வி.
மான்வி. என்ன படிக்கிறீங்கம்மா?
பிகேஜி.
ப்ரீகேஜி படிக்கிறீங்களா? சரி. உங்க பேரு?
ஸ்ரீஜா.
ஸ்ரீஜாவா?
ம்.
என்ன படிக்கிறீங்க? என்ன படிக்கிறீங்க நீங்க? ப்ரீகேஜியா?
ம்.
ப்ரீகேஜியா? சரி சரி. நீங்களா என்ன படிக்கிறீங்க? உங்க பேர் சொல்லுங்க, என்ன படிக்கிறீங்கன்னு சொல்லுங்க. உங்க நேம் சொல்லுங்க.
கேஜி.
ஆ,
கேஜி.
எல்கேஜி படிக்கிறீங்களா? உங்க நேம் நேம் வீட்ல எப்படி கூப்பிடுவாங்க உங்களை?
வசனா கூப்பிடுவாங்க.
வஷனான்னு கூப்பிடுவாங்களா? Super super. குழந்தைகள் எல்லாருமே வந்து அவங்களுடைய பேரை வந்து ரொம்பவே அழகா மழலை குரல்ல வந்து சொன்னாங்க. ஒரு சில குழந்தைகள் வந்து அவங்களுடைய பேரை வந்து ரொம்பவே அழகா சொன்னாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணாங்கன்னா வந்து பேரை வந்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டாங்க. ஒரு சிலர் வந்து வெக்கப்பட்டு முகத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டாங்க. இருந்தாலுமே வந்து எல்லாருமே வந்து ஓரளவு சொல்லிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுக்கு வந்து மாயாஜால வித்தைகளை வந்து செஞ்சு காமிக்க போறவர் இவர் தான். இவருடைய பேர் வந்து மோகன், சரிங்களா? இவர் தான் நம்மளுக்கு வந்து மேஜிக் வந்து செஞ்சு காமிக்க போறாரு. ஆனா ஒரு கண்டிஷன் இருக்கு. மேஜிக் இவர் செஞ்சு காமிக்கணும்னா நீங்க முதல்ல எல்லாருமே என்ன பண்ணணும்னா கை தட்டணும். கிளாப் பண்றீங்களா? கிளாப் பண்ணாதான் இவர் வந்து மேஜிக் பண்ணி காமிப்பாரு. கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம் எல்லாரும். கிளாப். மோகன், குழந்தைகள் எல்லாருமே கை தட்டிட்டாங்க. அவங்களும் ரொம்பவே ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க.
ஆ
முதல் மேஜிக் என்ன செஞ்சு காமிக்க போறீங்க?
ஸோ இப்போ நம்மக்கிட்ட ஃபர்ஸ்ட் மேஜிக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பண்ண போகிறோம்.
ஓகே, முதல் மேஜிக் வந்து வண்ணமயமா இருக்க போகுது, சரிங்களா?
ஓகே, இது இது என்ன கலர்?
இது என்ன Colour பார்த்து சொல்லுங்க.
White. White. Okay
தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா வெள்ளை நிறம்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
okay okay. So watch white கலரா? ஓகே, ஸோ வாட்ச்,
எல்லாரும் நல்லா பாருங்க,
நல்லா பார்த்துக்கோங்க. இது நீங்கள் லைட்டாக ஊதுங்க.
ஊதுங்க.
எஸ், ஊதுனா இங்கிருந்து ஒரு ஐம்பது.
ஓ, ஏ,
எஸ், சூப்பரா
magic நல்லா இருந்துச்சா? magic யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது? கை தூக்குங்க பார்க்கலாம். யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது?
யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது? உங்களுக்கு பிடிச்சிருந்தா?
எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? சூப்பரா இருந்ததா?
சூப்பரா இருந்ததா? ஓகே.
ஆரம்பத்துல பார்க்கும்போது ஒரு வெள்ளை கலர் துணி தானே வச்சிருந்தாரு. அதை எப்படி பாத்தீங்களா? ஒரு அழகான வந்து ஒரு அம்பர்லாவா மாறிடுச்சு, ஒரு கொடையா மாறிடுச்சு. magic நல்லா இருந்துச்சா? கை தட்டிடலாமா? கை தட்டுங்க.
எஸ்.
சூப்பரா. சரி மோகன், இப்ப பாத்தீங்கன்னா வந்து குழந்தைகள் வந்து ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. எல்லாருமே வந்து நல்லாவும் ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. சரி, குழந்தைகளை வச்சு ஏதாச்சும் magic பண்ணி காமிக்க முடியுமா?
ஆ, இப்போ இன்னொரு magic இருக்கு.
யார? சரி, ம்,
ஓகே, யாருக்கு அம்பர்லா வேணும்? இந்த அம்பர்லா உங்களுக்கு வேணுமா?
யாருக்கு இந்த அம்பர்லா வேணும்?
உங்களுக்கா? ஓகே ஓகே. ஓ சரி சரி சரி, okay okay okay. Watch. How many umbrella? எத்தனை அம்பர்லா இருக்கு? ஒரு அம்பர்லா இருக்கா? ஓகே, ஸோ வாட்ச்.
எத்தனை அம்பர்லா இருக்கு? ஒரே ஒரு அம்பர்லா தானே இருக்கு.
ஒரே ஒரு அம்பர்லா இருக்கா? So watch. One and two and three. Wow!
Wow! ஏ, அடுத்த magic போலாமா?
அடுத்த magic போயிடலாமா? ஓகே.
சரி,
ஸோ என்கிட்ட ரொம்ப நேரமாக என்கிட்ட வந்து இது என்ன கலர்? ஒயிட் கலர் கிளாத் இருக்கா? ரொம்ப நேரமாக இருக்கா? இப்போ இதை மறைய வச்சிடலாமா? ஓகே, மறைய வச்சிடலாமா?
மறைய வச்சிடலாமா?
வச்சிடலாமா? So watch.
இந்த வெள்ளை கலர் கிளாத்தை மறைய வைக்க போறாரு.
One
எல்லாரும் சொல்லுங்க, அப்பதான் மறையும். சரிங்களா? எல்லாரும் சொல்லுங்க.
one two and three.
One two three.
Wow!
Wow!
Yes. Okay.
எங்க அந்த துணி காணாம போயிடுச்சு பாருங்களேன். எங்க அந்த துணிப்பா?
எங்க போச்சு துணி? காணாம போச்சு.
எங்க அந்த துணி காணாம போச்சு?
காண போச்சு.
எங்க காணாம போயிடுச்சு? நீங்க தான் எடுத்து வச்சுக்கிட்டீங்களா? உங்ககிட்ட தான் அந்த துணி இருக்கா? அப்ப கொடுங்க, magic பண்ணும்ல.
அவகிட்ட இல்லை, என்கிட்ட தான் வச்சு.
நீங்க உங்ககிட்ட இருக்கா?
என்னோட வீட்டில் தான் இருக்கு.
உங்க வீட்ல இருக்கா?
ஆமா,
எப்படி நீங்க வீட்டுக்கு போய் வச்சுட்டு வந்தீங்க?
நான் மறந்துட்டு வச்சுட்டு வந்தேன். நீங்க பேசின்னு இருக்கும்போது நைஸா வச்சு வச்சுட்டு வந்தேன்.
நான் பேசிட்டு நான் பேசிட்டு இருக்கும்போது நீங்க போய் வீட்ல வச்சுட்டு வந்துட்டீங்களா?
ஆமா,
இப்ப எங்களுக்கு தேவைப்படுதே, திரும்பி எடுத்துட்டு வந்து தரீங்களா?
சரி, எடுத்துட்டு வந்து
எடுத்துட்டு வந்து தரீங்களா?
நாளைக்கு எடுத்துட்டு வந்தேன் தெரியும்.
ம், தரமாட்டீங்களா? இல்ல நீங்களே வச்சுப்பீங்களா அந்த துணிய?
ம்.
தருவீங்களா மாட்டீங்களா?
நாளைக்கு தரேன்.
சரி,
ஓகே,
சரி, இந்த மேஜிக் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுல்ல? அடுத்த மேஜிக் பார்க்கலாமா?
அடுத்த மேஜிக் பார்க்கலாமா? ஓகே, இப்போ அவங்க என்ன சொன்னாங்க? ஒயிட் கலர் கிளாத் அவங்ககிட்ட தான் இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமா.
ஓகே, என் கையில் தான் இருக்கா? என் கையில் இது இல்லையா? ஓகே, ஸோ வாட்ச், அங்கே பாருங்க, அங்கே. Okay, one and two and three. பார்த்தீங்களா? நீங்க தான் வச்சிருக்கீங்க.
நீங்க உங்ககிட்ட தான் இருந்துச்சா?
ஆமா,
உங்ககிட்ட தான் வச்சிருந்தீங்களா? பரவாயில்லையே. உங்களுக்கும் மேஜிக் தெரியுமா?
பார்த்தீங்களா?
அப்போ உங்களுக்கு தெரியுமா?
மேக்ஸ் தெரியும்.
Super super.
உங்களுக்கு தெரியும். இது என்ன கலர்? White colour. Okay,
என்ன நிறம் இது? வெள்ளை நிறம். சரிங்களா?
வெள்ளை நிறம். ஓகே, ஸோ இது இது இங்கே வைக்கிறேன்.
வெள்ளை நிறத்துல இருக்க ஒரு துணி.
ஓகே, ஸோ இங்கே பாருங்க, என் கையில தான் இருக்கா? நத்திங். என் கையில தான் இருக்கா?
கையில ஏதாச்சும் இருக்கா? இல்ல தானே?
இல்லை இல்லை.
கையில எதுவுமே இல்ல.
வாட்ச், இங்கேருந்து ஒரு பிளாக் கலர் கிளாத் எடுத்துக்கலாம். வாவ், ஓ my God, எவ்வளோ பெரிய கிளாத் பாருங்க. எல்லாம் கிளாப் பண்ணிக்கலாமா?
ஏ,
எஸ். இது என்ன கலர்?
இது என்ன கலர்? வெள்ளை நிறம்.
ஒயிட்.
வெள்ளை நிறம். சரிங்களா?
இது என்ன colour?
Black.
Okay, so watch, இது நல்லா பார்த்துக்கோ. ஓகே, இது வந்து நான் டைப் பண்ணிடுறேன். ஓகே, இது டைப் பண்ணிடுறேன்.
ரெண்டு துணியும் ஒன்னா இணைச்சு கட்டிக்கிறாங்க. சரிங்களா?
ஓகே, ஸோ வாட்ச், இது என்ன கலர்? பிளாக். இது ஒயிட். ஓகே, ஸோ வாட்ச், இப்போ நீங்கள் வந்து ஊதுங்க. ஆ, ஊதுங்க. Watch, one and two and three. Oh yes,
A, magic எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? ஒரு வெள்ளை கலர் துணி, ஒரு கருப்பு கலர் துணி தான் இருந்தது. சரிங்களா? அவர் வந்து அழகான ஒரு கொடையா மாத்திட்டாரு. வெள்ளை கலரும் கருப்பு கலரும் நிறம் கலந்த ஒரு கொடையா மாத்திட்டாரு. ரொம்பவே அருமையா இருந்தது. குழந்தைகளும் ரொம்பவே ரசிச்சு பார்த்தாங்க. எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது தானே? மேஜிக் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது தானே? சரி, அடுத்த மேஜிக் பார்க்கணும்னா எல்லாருமே கை தட்டணும். அப்பதான் மேஜிக் பார்க்க முடியும். கை தட்டுங்க பார்க்கலாம்.
எல்லாம் கிளாப் பண்ணிடுங்க.
மோகன், இது வரைக்கும் நீங்க பண்ண மேஜிக் எல்லாமே ரொம்பவே வித்தியாசம் வித்தியாசமா இருந்தது. அந்த வந்து வெள்ளை துணியை வச்சுட்டு நீங்க ரொம்பவே அழகான மேஜிக்லாம் செஞ்சு காமிச்சீங்க. கடைசியா கூட அந்த வெள்ளை துணியும் கருப்பு துணியும் வச்சு கட்டி அதை அழகான ஒரு கொடையா மாத்திட்டீங்க.
ஆமாம்,
குழந்தைகள் எல்லாமே வந்து ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அடுத்ததா எங்களுக்கு வந்து என்ன மேஜிக் வந்து நீங்க செஞ்சு காமிக்க போறீங்க? கையில வேற வித்தியாசமா வச்சுட்டு இருக்கீங்களே, என்ன வச்சுட்டு இருக்கீங்க?
Cool drinks. Okay
குளிர்பானம். இதே என்ன கையில வச்சிட்டு இருக்காரு? குளிர்பானம் வச்சிருக்காரு. சரிங்களா?
ஓகே, இது ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே ஜூஸ் குடிப்பீங்களா? எல்லாருமே குடிப்பீங்களா?
ஜூஸ் குடிப்பீங்களா எல்லாருமே?
குடிப்பீங்களா?
எல்லாருமே குடிப்பீங்களா?
எத்தனை பேர் குடிப்பீங்க? கை தூக்கி எத்தனை பேர் குடிப்பீங்க?
யாரெல்லாம் ஜூஸ் குடிப்பீங்க?
நீங்களுமா? சரி சரி.
Okay okay okay. So watch. இப்போ என்ன என்ன இருக்கு? ஒரு ஜூஸ் அண்ட் ஒரு ஒரு பாக்ஸ் இருக்கு. ஓகே, ஸோ இதுக்குள்ள எதாவது இருக்கா? எதுவும் இல்லைங்களா?
உள்ள ஏதாச்சும் இருக்கா?
ஓகே, ஸோ வாட்ச், எதுவும் இல்லை. ஓகே, எதுவும் இல்லைங்களா?
உள்ள எதுவுமே இல்லை. சரிங்களா?
சரிங்களா?
பாருங்க,
ஓகே, ஸோ இது என்ன பண்ணுற பார்த்துக்கோங்க. இது வந்து இதுக்குள்ளே போட்டுறேன். ஓகே, இங்கே என்ன இருக்குது?
குளிர்பானம் இருக்கு,
சரிங்களா? இது வந்து இப்படி போட்டுறேன், நல்லா பார்த்துக்கோ.
உள்ள போட்டுக்கிறாரு.
ஓகே, ஸோ உள்ளே போட்டுனா ஓகே. இப்போ என்ன இருக்குது? குளிர்பானம் இருக்குது. ஓகே, ஸோ அண்ட் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது? என்கிட்ட ஒரு கிளாத் இருக்குது. ஓகே, சரிங்களா? என்ன இருக்குது? ஒரு கிளாத். ஓகே, கிளாத் இருக்குங்களா?
ஒரு துணி வச்சிருக்காரு.
ஒரு துணி வச்சிருக்கோம்.
சரிங்களா?
ஓகே, ஸோ இங்கே நல்லா பார்த்துக்கோ. ஓகே, சரிங்களா? ஆ பாருங்க, நான் இப்போ பண்ணுற பாருங்க.
ஆமா,
ஸோ தெரியுதுங்களா? இது என்ன பண்ணுறேன்னா இந்த துணியை எடுத்து இது மேலே அப்படியே இப்படி போத்திக்கிறோம். ஓகே, நீங்கள் ஆமாம், நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஆப்ரகா டேப்ரா அப்படின்னு எல்லாருமே ஒன்றா சொல்லணும்.
துணியை வச்சு மூடிடுறாங்க.
சரிங்களா?
சொல்றீங்களா எல்லாருமே?
சரிங்களா? எல்லாமே சேர்ந்து சொல்லணும். சரிங்களா?
ஆப்ரகா டாப்ரா.
இருங்க, இப்போ பார்த்துக்கோங்க. வந்து இப்படி போத்திடுறோம்.
ஓகே,
ஓகே, எல்லாமே சேர்ந்து சொல்லுங்க.
எல்லாருமே சேர்ந்து சொல்லுங்க. ஆப்ரகா டாப்ரா.
இருங்க, திரும்ப சொல்லுங்க.
இன்னொரு வாட்டி சொல். ஆப்ரகா டாப்ரா.
ஓகே, ஸோ பாருங்க, இங்கே குளிர்பானம் இருக்குங்களா? சரிங்களா? ஸோ வாட்ச், ஸோ இது கவர் பண்ணிடுறேன். One and two three.
Two and three.
Yes, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எஸ், நல்லா இருக்கா? நல்லா இருக்குங்களா?
எல்லாரும் தொட்டு பாக்குறீங்களா? பாருங்க, அழகா இருக்குல்ல?
வாவ். ஸோ இப்போ இதுலேருந்து ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் வந்துருச்சு. ஓகே, ஸோ அது ஓரமாக வச்சுருவோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இன்னும் பாதி இருக்குது. ஓகே, சரிங்களா? பாதி ஜூஸ் இருக்குது. ஓகே, இது இப்போ மறைச்சிடலாமா? மறைச்சிடலாமா?
மறைச்சிடலாமா?
மறைச்சிடலாமா? ஓகே, ஒன் and two.
எல்லாரும் சொல்லுங்க. Two three
So watch, திரும்ப சொல்லுங்க. One two three.
one two three.
Yes, இப்போ என்னன்னா உள்ள தள்ளிட்டேன். ஓகே, ஸோ நல்லா பார்த்துக்கோங்க.
எங்க
ஓ my God, காணாம போச்சு.
எங்க ஜூஸ்?
எங்க குளிர்பான பாட்டில் எங்க காணோம்?
பாத்தீங்களா, காணாம போச்சு. உள்ள இருக்கா இல்லையா?
குளிர்பான பாட்டில் எங்க போச்சு? எங்க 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 ஜூஸ் பாட்டில் நீங்க தானே குடிச்சிட்டீங்களா?
எங்க போச்சு?
எங்க போச்சுடா?
காணாம போச்சு.
இந்த மேஜிக் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது தானே? சூப்பரா இருந்துச்சா? சரி, அடுத்த மேஜிக் பார்க்கலாமா?
இல்ல கிளாப் பண்ணிடலாமா?
கிளாப் பண்ணுங்க. மோகன், இது வரைக்கும் நம்ம வந்து குழுவா வந்து எல்லார் முன்னாடி குழந்தைகள் முன்னாடி வந்து நம்ம மேஜிக் செஞ்சு காமிச்சோம். ஆனா வந்து ஒரு குழந்தைய வந்து கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில வந்து மேஜிக் செஞ்சு காமிச்சிருந்தா அவங்களும் வந்து விரும்பி வந்து அதை வந்து பார்ப்பாங்க இல்லையா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த வகையில குழந்தைகளை யாராச்சும் நம்ம வந்து கூப்பிட்டு மேஜிக் பண்ணி காமிக்கலாமா?
ஆ கண்டிப்பா.
குழந்தைகளை யாரு கூப்பிடலாம்?
இதான் அவங்கள கூப்பிடலாம்.
ஓகே, அதுல்யா இங்க வாங்க.
ஓ கமான், எல்லாம் அத்தனை கிளாப் பண்ணுங்க.
அதுல்யாக்கு கிளாப் பண்ணுங்க.
எஸ்.
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஓ
அதுல்யா, மேஜிக் பாத்தீங்கல்ல, பிடிச்சிருந்ததா?
ம்,
magic magic பிடிச்சிருந்ததா?
பிடிச்சிருந்ததா உங்களுக்கு?
பிடிச்சிருந்தது.
மோகன் செஞ்சாங்கல்ல, அதுல என்ன மேஜிக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
ஓகே.
கொடை.
கொடை மேஜிக்கா?
கொடை மேஜிக் ரொம்ப பிடிச்சிருந்ததா? இப்போ உங்களை வச்சுதான் மேஜிக் பண்ணி காமிக்க போறோம்.
ம்,
உங்களை வச்சு மேஜிக் பண்ணலாமா?
உங்களை வச்சு ஒரு மேஜிக் பண்ணலாமா?
வேணாம்.
வேணாம்மா.
ஏன் வேணாம்?
ஏன் வேணாம்?
ஏன் வேணாம்? பயமா இருக்கா?
பயமா
பயப்பட வேணாம், மோகன் வந்து என்ன எதுவும் பண்ண மாட்டாங்க, சரிங்களா?
இல்லை, அர்ச்சனை கூப்பிடலாம்.
அர்ச்சன் இல்ல, நீங்களே பண்ணுங்களே.
வேணாம்.
கிஃப்ட் வேணுமா?
வேணும்.
கிஃப்ட் தரலாமா உங்களுக்கு?
கிஃப்ட் கிஃப்ட் வாங்கிக்கிறீங்களா? கிஃப்ட் வாங்கிக்கிறீங்களா?
வாங்கிக்கிறீங்களா?
சரி.
ம்
ஸோ இங்கே பாருங்க, உங்ககிட்ட வாட்ச் இருக்கா? உங்ககிட்ட வாட்ச் இருக்கா? இல்லையா? வாட்ச் வேணுமா உங்களுக்கு?
வாட்ச் வேணுமா?
வாட்ச் வேணுமா?
வாட்ச் வேணுமா உங்களுக்கு?
ஓகே. ஸோ இங்கே பாருங்க, என்ன என்ன இருக்கு? ஒரு ஒயிட் பேப்பர். ஓகே சார், என்ன என்ன இருக்கு?
என்ன இருக்கு? என்ன இருக்கு?
White paper. சரிங்களா? ஒயிட் பேப்பர் இருக்குங்களா? சரிங்களா? சரி பாருங்க, ஒன் அண்ட் டூ த்ரீன்னு சொல்லுங்க.
த்ரீ சொல்லிடுங்க.
So one and two and three. Wow, நான் வச்சுக்கோ வாட்ச்.
வாட்ச் வாட்ச் வந்துருச்சு பாருங்க.
நீங்கள் கேட்டீங்களா வாட்ச் வச்சுக்கிறீங்களா? ஓகே, கையில் போட்டு விட்டா உங்களுக்கு
வாட்ச் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எல்லாம் கிளாப் பண்ணிடுங்க.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
எஸ்.
அதுல்யாக்கு பாருங்க, அதுல்யாக்கு வந்து மேஜிக் பண்ணி வாட்ச் கிடைச்சிருக்கு.
ஓகே,
அதுல்யா வாட்ச் பிடிச்சிருக்கா?
வாட்ச் பிடிச்சிருக்கா?
ம் பிடிச்சி.
நீங்களே வச்சுக்கிறீங்களா?
பார்த்தீங்களா, உங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துருக்கேன். போதுமா உங்களுக்கு?
ம்
உங்களுக்கு வேணுமா? சரி, உங்களை வச்சு மேஜிக் பண்ணுறேன். ஓகே,
கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
கிளாப் பண்ணிடுங்க.
அடுத்த magic பார்க்கலாமா?
அடுத்த magic பார்க்கலாமா? ஸோ இப்போ பாருங்க, இப்போ எது என்ன இருக்கு?
என்ன இருக்கு?
Red colour.
Red colour துணி இருக்கு.
ரெட் கலர் துணி இருக்குங்களா?
சிவப்பு கலர்ல துணி இருக்கு, சரிங்களா?
ஓகே, ஸோ இது தொட்டு பாருங்க, இதை நல்லா இருக்கா? ஸோ வாட்ச், இப்போ இந்த துணி இருக்குங்களா? ஓகே, ஸோ வாட்ச், நீங்கள் வந்து இது வந்து ஊதணும். ஓகே
ஊதுறீங்களா?
ஓகே, ஸோ இருங்க. இப்போ இந்த துணி இருக்கா, இது எடுத்து இந்த லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கிறோம்.
ம்.
ஓகே, ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. என்ன கலர்? ரெட் கலர் கிளாத், சரிங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, சரிங்களா? எஸ், உள்ளே விட்டாச்சு. ஓகே
சிவப்பு கலர் துணியை வந்து கைக்குள்ள வச்சிருக்காரு.
ஓகே, நீங்கள் லைட்டாக ஊதுங்க. எஸ், ஊதிட்டீங்கன்னா இப்போ பார்த்துக்கோங்க. ஓகே, என் கையில் என்ன இருக்கு? சிவப்பு கலர் துணி இருக்கு, சரிங்களா? என் கையில் என்ன இருக்கு?
சிவப்பு கலர்ல துணி இருந்துச்சுதா?
சிவப்பு கலர் துணி இருக்குங்களா? ஓகேங்களா? ஸோ வாட்ச், எல்லாருமே சேர்ந்து ஆப்ரகா டேப்ரான்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
எஸ், சொல்லுங்க, ஆப்ரகா டேப்ரான்னு.
ஆப்ரகா டாப டாப்ரா ரா.
ஆப்ரகா டேப்ரா. Yes, watch, one and two and three. Oh, பாத்தீங்களா? சிவப்பு கலர் துணி என்ன வச்சிருந்தேன் பாருங்க, சிவப்பு கலர் பால் வந்துருச்சு.
பால் ஆயிடுச்சு.
நல்லா இருக்கா? உங்களுக்கு வேணுமா?
வேணுமா?
வச்சுக்கோங்க, தொட்டு பாருங்க.
தொட்டு பாருங்க, வாங்கிக்கோங்க.
நல்லா இருக்கா?
பிடிச்சிருக்கா?
சரி,
யாருக்கெல்லாம் ரெட் கலர் பால் வேணும்? உனக்கு வேணுமா?
உங்களுக்கு வேணுமா?
உங்களுக்கு வேணுமா?
ஓகே, இதே சார் magic பண்ணலாமா? உங்களுக்கு மா இருந்தாங்க வச்சுக்கோங்க. நல்லா இருக்கா? ஸோ இப்போ என்ன சார் இருக்கிற பால் வந்துருச்சுங்களா? எஸ், பால் வந்துருச்சா?
சிவப்பு கலர் துணியா இருந்துச்சு, அதை வந்து பாலா மாத்திட்டாரு இல்லையா?
ஓகே, இப்போ சிவப்பு கலர் துணி எங்க போச்சு?
ஆமா, துணி எங்க போச்சு? நீங்க வச்சிருக்கீங்களா?
நீங்க வச்சிருக்கீங்களா?
ஆ, சிவப்பு கலர் துணி வச்சிருந்தா இல்லையா, அந்த துணி எங்க?
இல்லையா?
நீங்க தானே வச்சிருக்கீங்க.
நீங்க என்ன வச்சிருக்கீங்க? நீங்க வச்சிருக்கீங்க.
பாருங்க, நீங்க
ஓகே, உங்ககிட்ட என்ன இருக்குது? என்னது? கர்ச்சீஃப். அது என்னது?
என்ன வச்சிருக்கீங்க?
கர்ச்சீஃப்.
கர்ச்சீப் வச்சிருக்கீங்க.
ஓகே, உங்களோடதா? ஓகே, இதை வச்சு ஒரு magic பண்ணலாமா?
உங்களோடதா?
ஓகே, உங்களோட கர்ச்சீஃப். எஸ், உங்களுக்கு இந்த கர்ச்சீஃப் பிடிக்குமா? ஓகே, ஸோ வாட்ச், சொல்லிட்டு காமிச்சிடுறேன். ஓகே ஓகே, பார்த்துக்கோங்க. ஓகே,
ம்.
ஸோ வாட்ச், பால் நல்லா இருக்கா?
பால் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கா?
ஆ, பால் நல்லா இருக்குல்ல?
ஓகே, நீ ஊதுங்க.
ஊதுங்க.
எஸ், ஊதிட்டுனா அந்த ரெட் கலர் துணி எங்க இருக்குன்னா இங்க இருந்து எடுத்துக்கலாம். ஓ my God, பாருங்க, எங்க நீங்க தான் வச்சிருக்கீங்களா? பாத்தீங்கன்னா உங்க கர்ச்சீஃப் இருந்து வருது. நீ ஏறி எடுங்க, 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 எடுங்க.
எடுங்க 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 எடுங்க.
அப்ப நீங்க தான் நீங்க தான் வச்சிருந்தீங்களா?
சூப்பரா? அப்ப நீங்க தான் வச்சிருக்கீங்க. ஆமா, ஃபர்ஸ்ட் இல்லை நீங்க இப்ப இருக்குன்றீங்க. பாத்தீங்களா, மாத்தி மாத்தி சொல்றீங்க.
மோகனை விட நீங்க நல்லா மேஜிக் பண்றீங்களே.
ஓகே, பாத்தீங்களா, இந்த கட்சி பண்ண தான் வந்திருக்கு. நாங்க வச்சுக்கோங்க. ஓகே, இதை வச்சு இன்னொரு மேஜிக் பண்ணலாம். எல்லாம் கிளாப் பண்ணிடலாமா?
கிளாப் பண்ணுங்க.
எல்லாம் கிளாப் பண்ணிருங்க.
மோகன், அடுத்த மேஜிக் வந்து நம்ம செஞ்சு காமிக்கிறதுக்கு யாரை கூப்பிடலாம்?
அந்த அவரு கூப்பிடலாங்களா?
ஆ, கிருஷ்ணா, கிருஷ்ணன் இங்க வாங்க.
கிருஷ்ணா இங்க வாங்க, வாங்க வாங்க, உங்களுக்கு மேஜிக் பண்ணலாம் வாங்க.
வாங்க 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 வாங்க,
உங்களுக்கு கிஃப்ட் தரேன், கிஃப்ட் தரேன் வாங்க. அப்படியே வாங்க, வாங்க, அப்படியே வாங்க.
இப்படி வாங்க, இந்த சைடு வாங்க, இந்த வழியா வாங்க, மேஜிக் பண்ணலாம்.
ஆ வாங்க வாங்க. ஆ இப்போ நல்லா பாருங்க, இவங்க வந்து கிஃப்ட் தர போறோம். ஓகே, உங்களுக்கு கிஃப்ட் வேணுமா?
கிஃப்ட் வேணுமா?
ஆமா,
மேஜிக் எல்லாம் பாத்தீங்களா, பிடிச்சிருந்ததா?
பிடிச்சிருந்தது.
சரி, உங்களை வச்சு மேஜிக் பண்ணலாமா?
பண்ணா
பண்ணலாமா?
பண்ணலாமா?
சரி,
அண்ணா
சார் இப்போ பாருங்க. ஸோ வாட்ச், இப்போ என் கையில் எதுவும் இல்லை, சரிங்களா? இப்போ ஊதுங்க. எஸ், நல்லா பார்த்துங்க. ஓகே, ஸோ வாட்ச், நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. ஓகே, இது எப்படி ரப் பண்ணுறேன். இங்கே பா இங்கே பாருங்க. ஓகே,
இங்க பாரு,
என்ன வருது? இங்கே பாருங்க.
புகை வருது பாருங்க, புகை வருது இல்ல? புகை வருது. எப்படி வருது பாருங்க, புகை வருது கையில.
பாத்தீங்களா, புகை வருது,
பயமா இருக்கா? நெருப்பு நெருப்பு இருந்தா தானே புகை வரும்.
புகை வருதா? பாத்தீங்களா எவ்வளவு புகை வருது பாத்தீங்களா? இருங்க,
புகை வருது பாருங்க.
பாத்தீங்களா? நீங்க நீங்க ஊதிட்டீங்க.
தொட்டு பாக்குறீங்களா?
நீங்க என்ன
ஆமா, நானா.
நீங்க என்ன மெஜிஷியன் தான். நீங்க ஊதிட்டீங்க, புகை வருது பாத்தீங்களா? அப்ப நீங்க ஒரு மெஜிஷியன் தானே?
ஆமா.
நீங்க தான் இந்த மேஜிக் பண்ணீங்க.
பாத்தீங்களா எவ்வளவு புகை வருது பாருங்க. எஸ்,
கொகனா என் கண்ணுக்குள்ள போயிடுச்சு.
எல்லாம் கிளாப் பண்ணிடலாமா?
ஆமா, புகை. கிளாப் பண்ணுங்க.
வந்துட்டே இருக்கு.
அதுல்யா இங்க வாங்க,
அத்தோடியாமா உங்களை வச்சு மேஜிக் பண்ணலாம் வாங்க, திருப்பி பண்ணலாம்.
வாங்க வாங்க. அதுல்யா வாங்க,
வாங்க, உங்களை வச்சு மேஜிக் பண்ணலாமா? இன்னொரு மேஜிக் பண்ணலாம். உங்களுக்கு இன்னொரு வாட்ச் தரேன். ஓகே
வாங்க அதுல்யா.
ஓகே, எஸ், வாட்சே மாட்டிருக்குது.
அதுல்யா, அடுத்த மேஜிக் பண்ணலாமா உங்களை வச்சு?
அடுத்த மேஜிக் பண்ணலாமா?
ம்
தயாரா இருக்கீங்களா?
ம்.
சரி.
ஓகே, இரு, ஆ ஸ்ட்ரைட் நின்னுக்கோங்க.
ஸ்ட்ரைட்.
உங்க ரெண்டு கை காமிங்க. Show me your both hand. Okay, ah close tightly, close. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, one and two and three. இங்கிருந்து ஒரு பால் எடுத்துக்கலாம். Wow, two balls.
Athulya,
எனக்கு வேணும்.
இருங்க இருங்க இருங்க, இன்னொரு இன்னொரு மேஜிக் பண்ணி, இன்னொரு magic.
அதுல்யா,
Okay okay, so watch,
இன்னொரு மே
One, two.
இன்னொரு மேஜிக் பண்ணிடலாமா? இங்கே பாருங்க, டைட்டாக முடிக்கோங்க, டைட்டாக முடிக்கோங்க.
ரெண்டு ரெண்டு பாலே கை முடிக்கும்.
One and two and three.
ஓ, ஏதாவது ஆச்சா? ஏதோ ஆகல.
அதுலயும் உங்க வாட்சுங்க, அதுலயும் உங்க வாட்சுங்க போச்சு.
வாட்சுங்க
உங்க கையில உங்க கையில கட்டியிருந்தீங்களா வாட்சுங்க?
எங்க போச்சு?
அதுல்யா எங்க போட்டீங்க?
சரி, பால் இருக்கா? ஓகே, இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க. Okay, one and two three ஊதுங்க. எஸ், ஊதி அந்த பால் ஒன்றும்
அதுல்யா பால் எங்க?
அவ்வளோ காணாம போச்சு.
பால் எங்க?
எங்கெல்லாம்
எல்லாருக்கும் மேஜிக் பிடிச்சிருந்ததா?
எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா
எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா?
இல்லை கிளாப் பண்ணிடுங்க.
கிளாப் பண்ணிடுங்க,
நல்லா கிளாப் பண்ணிடுங்க நல்லா.
கிளாப் பண்ணிடுங்க. இதுவரைக்கும் மோகன் பண்ணி காமிச்ச எல்லா மேஜிக்கும் பார்த்து குழந்தைகள் ரொம்பவே வந்து ரசிச்சு ஆர்வமா உற்சாகமா வந்து பார்த்து ரசிச்சாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து வண்ணமயமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி சிவப்பு நிறம், அதுக்கப்புறம் வந்து வெள்ளை நிறம், கருப்பு நிறம், இந்த மாதிரி நிறங்களை பயன்படுத்தி தான் வந்து இன்னைக்கான மேஜிக் வந்து இருந்துச்சு. குழந்தைகள் வந்து ரொம்பவே விரும்பி உற்சாகமாக அதை கண்டு கழிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டேன். ஏன்னா வந்து குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த மேஜிக் இருந்தது. பொறுமையாக வந்து நிதானமாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மேஜிக் செஞ்சு காமிச்சதுக்கு மோகன் உங்களுக்கு தான் கண்டிப்பாக நான் நன்றி சொல்லி ஆகணும். நானுமே ரொம்பவே ரசித்து பார்த்தேன் அதை. இன்றைய நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடித்திருக்கும் என நான் எண்ணுகின்றேன். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சந்தியா. நன்றி, வணக்கம்.